வணக்கம் மக்காஸ். குழந்தைங்க சில விஷயங்கள் பண்ணும்போது அதை பார்த்து பெருமைப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம அந்த பழக்கம் நம்ம கிட்ட இருந்துதான் அவங்க கத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற சந்தோஷமும் உங்ககிட்ட இருக்கும். அதுவே வேற ஏதாவது எதிர்மறையா பண்ணும்போது ஏன் இப்படி பண்ற, யார் உனக்கு இதை கத்து கொடுத்தா அப்படின்னு உங்க குழந்தைங்களோட எதிர்மறை செயலுக்காக வேற யாரையோ குறை சொல்லுவீங்க. எஸ், உங்க குழந்தைகளின் எதிர்மறை செயலுக்கு வேற யாரும் காரணம் இல்லைங்க, அதுவும் நீங்க மட்டும்தான் காரணம். ஏன்னா குழந்தைகளின் முதல் ஆசான் அவங்களோட அப்பா அம்மா தான். சோ நீங்க என்ன பண்றீங்களோ என்ன சொல்றீங்களோ அதையே ஒரு பழக்கமா எடுத்து உங்க குழந்தைங்க அதை பிரதிபலிக்கும். உங்க குழந்தைங்க முன்னாடி நீங்க தவிர்க்க வேண்டிய சில பேட் ஹேபிட்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். டிஸ்ஆர்கனைஸ்டு பிஹேவியர். குழந்தைங்க ரொம்ப சீக்கிரமாவே நம்ம செய்யற விஷயங்களை ரெப்ளிகேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை அப்பாவோ இல்ல அம்மாவோ ஷர்ட்டை கழட்டி ஹேங்கர்ல மாட்டுறதுக்கு பதிலா அதை ஸ்டைலா தூக்கி போட்டுடுவாங்க. அதே மாதிரி குளிச்சுட்டு வந்து தலைய துவட்டின டவலை அப்படியே ஈரமா பெட்ல தூக்கி போட்டுடுவாங்க. இதெல்லாம் பாக்குற உங்க குழந்தைங்க அதை அப்படியே திரும்ப செய்யும். இதையே திரும்ப திரும்ப செய்யும் போது டிஸ்ஆர்கனைஸ்ட் பிஹேவியர் உண்டாகும். இந்த பிஹேவியர் உங்க குழந்தைகளோட லைஃப் லாங் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த பிஹேவியர் உங்க குழந்தைங்களோட ஃபியூச்சரை பாதிக்கும். உங்ககிட்ட அந்த பழக்கம் இருந்ததுன்னா அதை எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். அதுக்கு பதிலா பெட்ஷீட்ஸ கிளீன் பண்ண சொல்லுங்க, ஷூவை ஷூ ரேக்ல வைக்க சொல்லுங்க. சொல்றது மட்டும் இல்லாம அதை அவங்க பாக்குற மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஓவர்லி ரைவால்ரஸ். அதிகப்படியான பெற்றோர்கள் செய்யற ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தைகளுடைய வெற்றிய அவங்களுடைய மார்க் ஷீட்டை வச்சு தீர்மானிப்பாங்க. அதாவது நீ ஏன் கம்மியா மார்க் வாங்கின, அங்க பாரு உன் வயசுதான் ஆகுது ஆனா எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கான் பாரு அப்படின்னு கம்பேர் பண்ணுவாங்க. குழந்தைகளுக்கு கத்துக்கிற வேகம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்க முயற்சியே பண்ண மாட்டாங்க. இப்படி பண்றதுல என்ன ஆகும்னா குழந்தைங்க மனசுல ஒரு போட்டி மனப்பான்மை உண்டாயிடும். இந்த மனப்பான்மை நாளடைவுல வெறுப்பா கூட மாறலாம். எவ்வளவு பண்ணாலும் பத்தலன்னு சொல்றாங்க, அப்ப நாம தான் சரியில்லையோ அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு உருவாகும். அந்த எண்ணம் அவங்களோட குழப்பத்தையும் கவலையும் அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாம சுயமரியாதைய குறைச்சிடும். இதனால புது விஷயங்கள்ல முயற்சி பண்ண தயங்குவாங்க. சோ உங்க குழந்தைங்களுக்கு என்ன வரும் அப்படிங்கறத தெரிஞ்சு புரிஞ்சு நடக்க அது அவங்களோட ஃபியூச்சருக்கு ரொம்ப உதவியா இருக்கும். Personal hygiene. உங்ககிட்ட தூங்க போறதுக்கு முன்னாடி பிரஷ் பண்ற பழக்கம் இல்லைன்னா அதை தான் உங்க குழந்தைங்களும் செய்வாங்க. இந்த பழக்கம் பின்னாட்கள்ல அவங்களுக்கு ஓரல் ஹெல்த் இஷ்யூஸ உண்டாக்கும். அதே மாதிரிதான் டெய்லி குளிக்கிறது, அண்டர்வேர் சேஞ்ச் பண்றது, ஸ்கின் கேர் பண்றது, இந்த பழக்கம் எல்லாம் அவங்க நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை நகர்த்திட்டு போக உதவும். Hitting others. இங்க நிறைய பெற்றோர்கள் பண்ற ஒரு தப்பு என்னன்னா, பசங்க ஸ்கூல்லயோ இல்ல பிளே கிரவுண்ட்லயோ மத்த பசங்க கூட சண்டை போட்டா உடனே அவங்க இந்த மாதிரி பண்ணுவியா சொல்லு, பண்ண மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி காலம் காலமா நம்ம பேரண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஆனா ரிசல்ட் என்னமோ அவங்க எதிர்பார்த்ததுக்கு ஆப்போசிட்டா தாங்க வரும். ஏன்னா நீங்க இத பண்ணக்கூடாது அப்படின்னு அடிக்கும் போது ஓகே அப்ப அடிக்கிறது கரெக்ட் தான் அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலை உங்க குழந்தைங்க மனசுல விதைக்கிறீங்க. அது பிற்காலத்துல மரமாகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க. அதுக்கு பதிலா சொல்லி புரிய வைங்க. வன்முறை எதுக்கும் தீர்வாகாது அப்படிங்கிற விதைய அவங்க மனசுல விதைங்க. குறிப்பா அவங்க கண் முன்னாடி உங்களுடைய கணவன் மனைவி சண்டைய தூக்கி போடுங்க. இந்த பழக்கம் நாளைக்கு அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்ப ஆரோக்கியமா வச்சுக்க உதவும். Verbal abuse. உங்க குழந்தைங்க பேட் வேர்ட்ஸ் பேசுறாங்க அப்படின்னா நீங்க உங்க வார்த்தைகளை ஃபில்டர் பண்ணணும்னு தாங்க அர்த்தம். ஏன்னா குழந்தைங்க பேச கத்துக்கும் போது வார்த்தைகளை தேடிட்டே இருப்பாங்க. அது நல்லதா இல்ல கெட்டதா அப்படின்ற வித்தியாசம் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு புது வார்த்தை கிடைச்சது அப்படின்னா உடனே அதை அவங்களுடைய டிக்ஷனரியில சேர்த்துருவாங்க. அது அவங்கள சுத்தி எதிர்மறை சுற்றுச்சுவரை உண்டாக்கும். சோ முடிஞ்ச வர அவங்கள நேர்மறை வார்த்தைகளை சுத்தி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு. அவங்க என்ன பேசுறாங்களோ அத ஆழ் மனசு ரொம்ப கவனமா கவனிச்சுட்டே இருக்கும். இதனால எதிர்காலத்துல எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி அவங்க வாயில இருந்து எதிர்மறை வார்த்தைகள் தான் வரும். சோ அத இப்பவே தடுக்க முயற்சி பண்ணுங்க. அதுக்கு நீங்க நேர்மறையா பேச கத்துக்கோங்க. டான்ட்ரம்ஸ். எல்லாருக்குமே அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வசப்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். ஆனா குழந்தைங்களுக்கு இந்த எண்ணத்தோட பின்விளைவுகளை பத்தி தெரியறதே கிடையாது. ஒண்ணு வேணும்னா அடம் பிடிப்பாங்க, கோவப்படுவாங்க. இந்த பழக்கம் அவங்களுக்கு எப்படி வந்திருக்கும் அப்படின்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? எப்படி வந்திருக்கும்னா, உங்க பார்ட்னர் கிட்ட ஒரு விஷயத்துக்காக நீங்க அடம் பிடிச்சிருக்கலாம், கோவப்பட்டிருக்கலாம், வாக்குவாதம் செஞ்சிருக்கலாம். அதை பார்த்து உங்க குழந்தைங்க மனசுல ஓ அடம் பிடிச்சா நமக்கானது கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு தவறான புரிதல் வந்திருக்கலாம். சோ உங்க பிடிவாத குணத்தை குழந்தைங்க கிட்ட இருந்து தள்ளி வைங்க. Nail biting. இப்போ இந்த நகத்தை கடிக்கிற விஷயம் ரொம்பவே ஃபேஷன் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நமக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸோ இல்ல நம்ம ஏதாவது டவுட்ஃபுல்லா எதை திங்க் பண்ணிட்டு இருக்கோமோ உடனே நகத்தை கடிக்க ஆரம்பிச்சிடுறோம். இந்த பழக்கத்தை உடனே நிறுத்துங்க. ஏன்னா உங்க குழந்தைங்க உங்களை பார்த்து நகத்தை கடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா நிறைய உடல் உபாதைகள் வர வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பழக்கம் அவங்களுடைய இளமை காலத்திலயும் பின்தொடரும். சோ இத இப்பவே நிறுத்த ட்ரை பண்ணுங்க. Excessive screen time. குழந்தைங்களுக்கான நேரத்தை ஒதுக்க நீங்க மறந்துட்டீங்கன்னா அவங்களோட பார்வை ஸ்கிரீன் பக்கம் திரும்பிடும். அதாங்க நான் அந்த ஃபோன், லேப்டாப், டிவி, டேப்லெட்ஸ் அதை பத்தி தான் சொல்றேன். இந்த பழக்கம் அவங்கள சோம்பேறியாக்கிடும். இப்பெல்லாம் ஃபோன் தான் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுற கருவியா மாறிடுச்சு இல்லைங்களா? நீங்க ஃபோன், லேப்டாப் பண்றதுல அது ஏதோ ஒரு சூப்பர் விஷயம் அப்படின்னு நினைச்சு குழந்தைங்களும் அதை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா புது விஷயங்களை நோக்கி தான் குழந்தைங்க மனசு போகும். அது நல்லதா இருந்தா சரி, அதுவே அது அவங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கிற விஷயமா இருந்தா அதை விட்டுட்டு அவங்கள தள்ளி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கு முதல்ல நீங்க அந்த விஷயத்தை விட்டு தள்ளி வரணும், சரிங்களா? Unhealthy eating habits. Dinner டேபிள்ல சாப்பாடை பார்த்து நீங்க என்ன ரியாக்ஷன் கொடுக்குறீங்களோ அதை தான் உங்க குழந்தைங்களும் கொடுப்பாங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, வெஜிடபிள்ஸை பார்த்து நீங்க இன்னைக்கும் இதானா அப்படின்னு முகத்தை சுழிக்கும் போது அப்போ ஏதோ நல்ல விஷயம் இல்ல, நல்லா இருக்காது, இந்த டேஸ்ட் சரியில்லை, இது உடம்புக்கு ஒத்துக்காது போல அப்படின்னு குழந்தைங்க நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை மாதிரியே அவங்களும் முகத்தை சுழிப்பாங்க. சோ ஒரு பெரிய பீட்சாக்கு பதிலா ஹெல்த்தியான ஒரு ப்ராக்கோலி சூப் குடிக்க கத்துக்கோங்க. அது உங்க குழந்தைங்களுக்கும் பழக்கி விட்டுடுங்க. அவங்க ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவே நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் கொடுங்க. உங்ககிட்ட இருந்து உங்க குழந்தைங்க காப்பி பண்ண பேட் ஹேபிட்ஸ் பத்தியும் அதை நீங்க எப்படி டேக்கிள் பண்ணீங்க அப்படிங்கறத பத்தியும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல ஒரு நல்ல டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.